அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதர்களுக்குமே பொன் பொருளில் பெரிய ஆசை உண்டு. ஆண்டிக்கும் அந்த ஆசை உண்டு, அரசனுக்கும் அந்த ஆசை உண்டு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேருமே ஏடிஎம் கார்டு இல்லாதவங்க யாரு? அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த சாதுக்கள் எங்கள் ஊர் கோயிலில் எப்பயுமே இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விசேஷ நாட்கள் நிறையா வரிசையாக உட்காந்துருக்கும். அவர்களிடம் ஏடிஎம் கார்டு, நம்ம ஏடிஎம் கார்டு இருக்கு. ஒரு பெண் அந்த சாமியாருடைய உடை அணிந்து திருமணமாகி 2 குழந்தைகளுக்கு, 2 குழந்தை ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கு. கணவரும் என்னது அந்த சாமியார் வேஷ்டி கட்டி, இந்த அம்மாவும் சாமியார் வேஷ்டி கட்டி, டெய்லி ஒரு நாளைக்கு வருமானம் 2, எப்படியும் குறைஞ்சது 400 ரூபா வருமானம் வந்துடும். கணவருக்கும் வருமானம் வந்துடும். ஒரு வாடகை வீடு எடுத்து தங்கியிருக்கோம், பிள்ளை இங்கே படிக்குது அப்படின்னு. அது அவர்களுடைய கர்மா. என்னை பொறுத்தளவில் இறை வழிபாட்டால் என்னென்ன சாதனை பண்ண முடியும் என்பதை மட்டும்தான் நான் சொல்றேன். இறை வழிபாடு பண்ணுங்க, சாதனை கிடைக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் கூட இறைவன் உங்களை கைவிட மாட்டான் என்று நான் படித்த சாஸ்திரம். எப்பயுமே நான் அதான் சொல்லுவேன், எப்பயுமே இறைவனை நம்புங்கள். இறைவனை திட்டணும்னா திட்டுங்க, அவனை அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் சந்தோஷப்படுவார். தன்னை பேசுவதற்கு ஒருவரும் இல்லையே என்றுதான் இன்னைக்கு வரைக்கும் வருத்தப்படுறாரு. தன்னை திட்டணும், ஏன்டா இப்படி என்ன சோதனை பண்ற, ஏன் நான் என்ன பாவம் பண்ணண்டா என்ன இப்படி பண்ற அப்படின்னு கேட்கக்கூடிய நபரைத்தான் இறைவனுக்கு பிடிக்கும். இதான் உண்மை. எந்த தெய்வங்களுமே தன்னை கேள்வி கேட்கணும். ஏன் இத்தனை வருஷமா நான் அலைஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கூட தரமாட்டேக்கே அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு ஆணை பார்த்தால் பெண்ணை பார்த்தால் அந்த இறைவனுக்கு பிடிக்கும். ஆனா உங்களுக்கு தான் சோதனை ஜாஸ்தி. என்ன அவருக்கு தெரியும், முடிவரையில நாம தானே இவனை முன்னேற்றி விட போறோம், வேற எதுக்கு கொஞ்ச நாளைக்கு சோதனை பண்ணுவோம் அப்படிம்பாரு. அதே மாதிரி ஒரு அமைப்புல பிறந்தவங்களாம் யாரு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லட்டுமா? 8ஆம் தேதி பிறப்பு, விதி எண் 8, விதி எண் 8, பிறப்பு எண் 8, 7 2 2 7 8.
2 வந்து ஏறி இறங்கும், 7 வந்து விரக்தி தான், 8 எப்பயுமே வந்து டூ லேட். இது அவர்களுடைய அமைப்பில் வந்து தேதி, மாதம், வருடம், அதுக்கடுத்து இதோடைய கூட்டுத்தொகை 4 டிஜிட் வரும். தேதி, மாதம், வருடம், இதையெல்லாம் கூட்டுன அந்த 4 டிஜிட்ல யாருக்கு 2ஆம் நம்பர் இருந்தாலும் 7ஆம் நம்பர் இருந்தாலும் 8ஆம் நம்பர் இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக வந்து போராளிகள் தான். ஆனால் கண்டிப்பாக இவர்கள் வந்து இறை சக்தியை வந்து 100% நம்பினாங்கன்னா கண்டிப்பாக இவர் ஒரு காலத்தில் வந்து பெரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக குவிப்பார்கள். ஆனால் காலம் ஃபுல்லாக கடைசி நிமிடம் வரை வந்து இவர்கள் ஒரு பல பரீட்சைக்கு உள்ளே தள்ளப்பட்டு அதுக்கு பிறகு ஜெயிப்பாங்க. ஒரு பல பரீட்சைக்கு உள்ள தள்ளித்தான் அதுக்கு பிறகு ஜெயிப்பாங்க. அப்ப இவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்று சொல்லக்கூடிய ஒன்று ஏதாவது ஜோதிடத்துல இருக்குதா? தீர்வு என்று சொல்லக்கூடிய ஒன்று ஜோதிடத்தில் இருக்குன்னா இருக்குது. பொன், பொருள், பணம், எல்லா சம்பத்தும் என்ன வேண்டும் என்று சொன்னால் திங்கக்கிழமை தோறும் சிவன் கோவிலில் இருக்கிற மீனாட்சி அம்மன் அல்லது வேறு பெயர்களில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு தாமரை பூ மாலை போட்டு வழிபட்டால், சரி தாமரை பூ மாலையா போட முடியாது எனக்கு அந்த அளவுக்கு வசதியில் ஒரு மாலை ஒரு பூ 10 ரூபா சொல்றான் அப்படின்னா ஒரு பூ வாங்கி அந்த அம்மாவுடைய பாதத்தில் நன்றாக விரித்து வைக்க சொல்லுங்க. வைத்து தாமரை பூ மாலை போட்டாலும் சரிதான், பாதத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து தாமரைப்பூ, ஒரு தாமரை பூ வைத்து வழிபட்டாலும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவன் கோவிலில் இருக்கின்ற அம்மன். இப்போ எங்க ஊர்ல சிவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா அகிலாண்டேஸ்வரிங்கிற அம்மன் இருக்கு கழுகுமலையில, சக்தி வாய்ந்த தெய்வம். அதுல சில விஷயங்களா இருக்கு. அதே மாதிரி உங்க ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு 2 நாள்னாலும் கண்டிப்பா போங்க. உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். நீங்க இங்கேருந்து ராமேஸ்வரம் போனேன், கன்னியாகுமரி போனேன், அங்க போனேன், இங்க முதல்ல உங்க ஊர்ல இருக்கிற கோவிலுக்கு வந்து உங்களுடைய பாதம் படணும், உங்களுடைய கர்மா அங்க வந்து குறையணும். அதுக்கடுத்து நீங்க எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு வேணாலும் போங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் உள்ளூர் கோவிலை வணங்காமல் எந்த ஊர்லயும் பெரிய சம்பத்தோடு நீங்க இருக்க வாங்கிட்டு வந்துடல, இல்லை அங்க போனேன் அது நடக்கும், அதெல்லாம் நடக்காது. உள்ளூர் கோயிலை கும்பிடாதவன் அந்த ஊர்லயே அந்த சாமி உங்களுக்கு இருக்கக்கூடாது.
உள்ளூர் கோயிலை எவன் ஒருத்தர் கும்பிடலையோ, இதுக்கு ஆதாரமே நிரூபிக்க முடியும். உள்ளூர்ல இருக்கிற கோயிலை கண்டிப்பாக நாம் வந்து என்ன சொன்னாலும் ஒரு வாரத்துல ஒரு நாள்னால அதோடைய பாதம் அந்த இடத்துல நம்ம போய் ஏதோ நம்மளால ஒரு மாலை வாங்கி போட்டு ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுத்தனால் நீங்க வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஊர்ல உங்களை நல்லா வாழ வச்சிரும். நீங்க உள்ளூர் கோயிலுக்கு இல்லாம வெளியூர்களுக்கே போய் அங்க போய் இங்க போய், பெரும்பாலான இன்னைக்கு இருக்கின்ற ஊர்களில் வந்து என்ன சொல்லலாம்னா கிராமங்களில் வந்து மனிதர்கள் வந்து என்ன சொல் தான் கட்டி இருக்கிற வீட்டை வந்து என்ன சொல்லலாம்னா வயதானவர்கள் மட்டும் இருக்க காரணம் இவர்கள் உள்ளூர் கோவிலை வழிபாடு பண்ணுவதனால வெளியூர்ல இருக்காங்க. வெளியூர்ல போய் அங்க இருக்கிற வெளியூருக்கு போயிட்டீங்கன்னாலும் அங்கதான் அந்த ஊர் தான், அந்த ஊர் ரெசிடென்சி ஆதார் கார்டு எல்லாம் வாங்கிட்டீங்கன்னா ரேஷன் கார்டு அந்த ஊருக்கு, அந்த ஊர்ல இருக்கிற கோயிலை நீங்க கும்பிடுங்க. ஏன்னா அதுதான் உங்களுடைய காக்கும் தெய்வம். அது ரொம்ப நாள் வந்து நான்லாம் செய்யலை. அதற்கு பிறகு வந்து என்ன சொல்றேன்னா வந்து ஒரு இயற்கை வந்து ஒரு உணர்தல் கொடுத்தது, உள்ளூர்ல இருக்கிற கோயிலை வணங்கணும் அப்படின்னு. இப்பதான் சமீப காலமாக ஒரு 6 மாத காலமாக, 6 மாச காலமாக தான் வாரத்தில் 2 நாள் போறது. அங்க போனாலும் என்ன சொன்னாலும் சில சின்ன சின்ன கொஞ்சம் இருக்கும், அதை சகித்து கொண்டு வந்து விடுகிறது, காலத்தை விடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப திங்கட்கிழமை தோறும் சிவன் கோவிலில் இருக்கின்ற அந்த சிவன் கோவிலில் இருக்கின்ற மீனாட்சி அம்மன் அல்லது வேறு பெயர்களுடைய இருக்கிற அம்மனுக்கு தாமரைப்பூ மாலை சாற்றி வழிபட்டால் தங்கமே இல்லை என்று சொன்னவர்கள் கூட அவர்கள் வீட்டில் தங்கம் குவியும். காரு பங்களா என வாங்கும் யோகம் கண்டிப்பா வரும். இது உண்மையாகவே ஒரு அனுபவத்தால் ஏற்பட்ட பரிகாரம். அனுபவத்தால், அனுபவம் தான் இப்ப சொல்றது பூரா ஒரு அனுபவம். அப்ப அந்த அனுபவத்தால் ஏற்பட்டு சொல்லி பிறர்கள் சாதித்த பரிகாரம். அப்ப இதை எல்லா மனிதருமே இப்ப தாமரைப்பூ எல்லா இடத்துலையும் விற்குது, தாமரைப்பூ வந்து விற்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி வைத்து வாங்கி போய் வந்து ரெகுலராக திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவன் கோவிலில் இருக்கிற அம்மனுக்கு பாதத்தில் காலையில போய் வழி வச்சாலும் சரிதான், சாயந்தரம் போய் வழி வச்சாலும் சரிதான். இப்போ நீங்கள் ரெகுலராக போய் வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் உங்களுடைய வீடு சின்ன ஒரு பூச்செடி கணக்காக முதல்ல வச்சது பூத்து குலுங்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து என்ன சொன்னா வரும். என்ன காரணம்னா சில விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா நம்ம வச்சுட்டு எதிர்பார்ப்போம், என்ன வச்சிருக்கோம், ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கல. ஆஹா, அது தன்னிறைவு வரும்போது என்ன சொன்னா பூத்து குலுங்குற ஒரு இது இருக்கும். இப்போ எங்கள் தோட்டத்துல எல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, ஏன் இதை சொல்றேன்னா, எலுமிச்சம்பழம் மரம் வச்சோம், எல்லாம் வச்சோம், எல்லாம் பல மரங்களும் இருக்குது. ரொம்ப நாள் அதை வந்து என்ன சொன்னான்னா அப்படியே இருக்குது. அதை அந்த இடம் வந்து ஒரு பொட்டல் தரையாக கிடந்ததை வந்து ரொம்ப சீர்படுத்தி கரெக்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு 5 வருஷம் ஆகுது. ஆனால் 5 வருடம் கழித்து இன்னைக்கு எல்லா பழ மரங்களும் காய்ச்சிச்சு. எல்லா பழமரங்களும் காய்ச்சி என்ன சொன்னா சாப்பிடுவதற்கு நம்மளால் முடியல. அப்ப ஏன்னா அது செயல்பட்டு செயல்பட்டு நம்ம வந்து அதற்குண்டான வழிமுறைகள், நான்லாம் வந்து தேவையில்லாத இந்த எந்த உரங்களும் வைக்க மாட்டேன். நாட்டு உரம் மட்டும்தான். வருஷத்துக்கு 2 தடவை தான் வைப்பேன், அவ்வளோதான், போதும். அந்த இயற்கையோடு அதை செய்ய செய்ய என்ன சொல்றான்னா, மாம்பழம், எலுமிச்சம்பழம், நார்த்தங்காய், சப்போட்டா, நெல்லிக்காய் எல்லாமே, கொய்யாப்பழம் எல்லாமே இன்னைக்கு காய்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்மளால் சாப்பிட முடியாது. எலுமிச்சம்பழம்லாம் சில நேரங்களில் வந்து கடையில் வாங்கிட்டு வச்சிருவோம், ஒரு கிலோ 100 ரூபா அப்படி என்னடா பக்குங்கும். இப்போ எலுமிச்சம்பழம் வந்து பூத்து தொங்குது, கீழே 2 கிடந்தா என்ன கொண்டாந்து எடுத்து சாமிக்கு, அது விழுந்திருக்கும், கீழே 2 கிடந்தா சாமி கொண்டாந்து வைக்கிறது. இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா பொறுமை, பொறுமை, பொறுமை. ஒரு எதிரி கூட வந்து என்ன சொல்றான்னா, ரொம்ப வம்பு வழக்கு பண்ணிக்கிட்டு இருந்தவனை போய் வந்து வந்து வம்பு வழக்கு பண்ணிக்கிட்டு இருந்தான், பொறுமையா இருந்தான், என்னத்த பண்ணிட போறான் பார்ப்போம் அப்படின்ட்டு இன்று படுத்த படுக்கையாக்கி விட்டான். உங்களுடைய பொறுமை, ஒரு ஆன்மீகத்திலும் பொறுமை, எந்த இடத்துக்கு போனாலும் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு பெரிய வெற்றி உண்டு. போராடாதீங்க. பணம் வேணுமா, இந்த பொருளாதார, இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம், அதாவது இல்லாதவனுக்கு தெய்வம்தான் துணை. என்னை பொறுத்தவரை அவ்வளவுதான், இல்லாதவனுக்கு தெய்வம்தான் துணை. இருக்கிறவன் என்ன வேணாலும் வந்து என்ன சொன்னாலும் பண்ண முடியும். ஆனால் இறைவன் கொடுத்தால் தான் வாங்க முடியும். ஆனால் ஏழை ஒருவன் வந்து என்ன சொன்னான்னா, தன்னுடைய மானசீகமாக எவன் ஒருவன் போய் தெய்வத்திற்கு தன்னால் முடிந்த ஒரு சின்ன பூவை கூட வைத்தால் இறை சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதம் உங்களுக்கு என்னைக்குமே துணையாக இருக்கும் என்பது நான் அறிந்த உண்மை. தெய்வம் எப்பயுமே கைவிடாது, இக்கட்டான சூழ்நிலையில் உங்களை காப்பாற்றும் என்பது நான் அறிந்த உண்மை. அதனால் பொன் பொருள் குவிய வேண்டுமா? திங்கட்கிழமை தோறும் சிவன் கோவிலில் இருக்கிற மீனாட்சி அம்மன் அல்லது அந்த சிவன் கோயிலில் இருக்கிற அம்மனுக்கு ஒரு தாமரை பூ மாலை போட்டு நீங்கள் ரெகுலராக திங்கக்கிழமை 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 போய் வந்து ஒரு தாமரை பூ வச்சு வழிபட்டு உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் தங்கம் இல்லாதவர்கள் தங்கம் வாங்குவீர்கள், பணம் இல்லாதவர்கள் பணம் பெறுவீர்கள், வாகனம் இல்லாதவர்கள் வாகனம் வாங்குவீர்கள். கழுத்தில் ஒரு கவுரு கூட, கவுரு மட்டும்தான் கிடைக்கிறது, ஒரு தாலிச்சரடு கூட வந்து நான் செய்ய முடியவில்லையே என்று ஏக்கத்தோடு இருப்பவர்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை இன்றிலிருந்து தொடங்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருடத்திற்குள் கரெக்டா என்ன எதை விடக்கூடாது, திங்கக்கிழமை விடக்கூடாது. ஒரு மாசத்துல 4 திங்கக்கிழமை வரும், 12 48. அப்ப ஒரு மண்டலம் என்பது என்னது, எத்தனை? 48. செஞ்சு பாருங்க. எல்லாரும் சொல்லுவீங்க தலை குத்திட்டா என்ன சார் செய்யறது? உங்க வீட்டுக்காரர் போய் வச்சுட்டு வர சொல்லுங்க, இல்லை உங்க பிள்ளைய போய் வச்சுட்டு வர சொல்லுங்க, அங்கிருந்து நீங்க வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு கழுத்தில் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக செயின் போட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும், பஸ்ஸிலே போயிட்டு இருக்கோம், நம்ம வீட்டிலேயே ஒரு கார் வாங்க மாட்டோமா அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக காரில் போகிற வசதியும், பீரோவில் எவ்வளோதான் காசு வச்சாலும் நிற்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AathiRaakavanJaiBallajee. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.